வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். விக்டர் ஃபிராங்கல் எழுதின புத்தகம்.
ஆமா, Man's Search for Ultimate Meaning.
சரிதான். ஃபிராங்கல் அவர் ஒரு மனநல மருத்துவர், ஒரு தத்துவவாதி கூட. முக்கியமா சொல்லணும்னா இரண்டாம் உலகப் போர்ல அந்த நாச்சி வதை முகாம்கள்ல ஆஷ்விட்ஸ், டாக்காவ் மாதிரி இடங்கள்ல மூணு வருஷம் இருந்திருக்காரு.
ம் நினைச்சு பார்க்க முடியாத கொடுமைகள்.
ஆமா, அந்த கொடூரமான அனுபவங்களுக்கு பிறகு கூட வாழ்க்கையோட அர்த்தம், அதை தேடுறத பத்தி அவர் ரொம்ப ஆழமா சிந்திச்சிருக்காரு.
நிச்சயமா. இந்த புத்தகம் வந்து பிராங்கலோட பல வருஷ சிந்தனைகளோட ஒரு தொகுப்புன்னு சொல்லலாம். அவரோட அனுபவங்கள் தான் அவரோட அந்த லோகோதெரபி அப்படிங்கிற உளவியல் சிகிச்சை முறைக்கு ஒரு அடித்தளமாவே இருந்துச்சு.
ஓஹோ.
இன்னைக்கு நாம பிராங்கலோட முக்கியமான கருத்துக்கள், அதாவது மனுஷங்க எப்படி அர்த்தத்தை தேடுறாங்க, கஷ்டத்துலயும் துயரத்திலயும் கூட எப்படி அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும், நம்ம மனசாட்சியோட பங்கு என்ன, அப்புறம் மதம் சார்ந்த விஷயங்கள்ல அவரோட பார்வை என்ன, இப்படி சில விஷயங்களை விரிவா பேச போறோம்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. இது நிச்சயம் நம்ம சிந்தனைக்கு ஒரு புதிய கோணத்தை கொடுக்கும்னு நம்புறேன்.
கண்டிப்பா.
சரி, வாங்க இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த லோகோதெரபி அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, லோகோதெரபிங்கிறது பிராங்கல் உருவாக்குன ஒரு உளவியல் முறை. இதோட அடிப்படை என்னன்னா, மனுஷனோட முக்கியமான உந்துதல் வாழ்க்கையோட அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குன்னு இது சொல்லுது.
மத்த உளவியல் கோட்பாடுகள் மாதிரி இல்லாம.
ஆமா. இப்போ சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்ன சொன்னார்? மனுஷனோட அடிப்படை நோக்கம் இன்பத்தை, அதாவது பிளெஷரை தேடுறதுல இருக்குன்னு சொன்னார்.
சரி, will to pleasure.
ஆமா. இல்லனா ஆட்லர் சொன்ன மாதிரி அதிகாரத்தை, ஒரு சுப்பீரியாரிட்டியை தேடுறதுல இருக்குன்னு சொன்னார். Will to power.
ம்
ஆனா பிராங்கல் சொல்றாரு, இல்ல, இது ரெண்ட விட ஆழமான அடிப்படையான ஒரு உந்துதல் மனுஷனுக்கு இருக்கு. அதுதான் வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தத்தை தேடுறது. இதுக்கு அவர் will to meaning, அதாவது அர்த்தத்திற்கான நாட்டம்னு பேர் வச்சார்.
ஓகே. அப்போ ஃப்ராய்டோட பார்வையிலிருந்து இது எப்படி வேறுபடுது? ஃப்ராய்ட கொஞ்சம் விமர்சிச்சதா படிச்சிருக்கேன்.
ஆமா, பிராங்கல் என்ன சொல்றாருன்னா, ஃப்ராய்டு வந்து மனுஷனை ஒரு இயந்திரம் மாதிரி பார்த்தார். அதாவது உளவியல் சிக்கல்களை சரி செய்யற ஒரு டெக்னீஷியன் மாதிரி சிகிச்சைய பார்த்தார்.
சரி சரி.
ஆனா லோகோதெரபி அப்படி இல்ல. அது மனுஷனோட பொறுப்புணர்ச்சிய, ரெஸ்பான்சிபிலிட்டிய மையமா வைக்குது. பிராங்கல் சொல்றார், வாழ்க்கை நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேக்குது, உன் வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு. நாம அதுக்கு பொறுப்பா பதில் சொல்லணும். சும்மா பேசி இல்ல, செயலால பதில் சொல்லணும்.
வாழ்க்கை கேள்வி கேக்குது, நாம பதில் சொல்லணும். இதுவே ஒரு பெரிய பார்வை மாற்றம். அப்போ இந்த அர்த்தத்துக்கான நாட்டம் அது நிறைவேறலன்னா, ஒருவேளை கிடைக்கலன்னா என்ன ஆகும்?
உம் ம் அங்கதான் ஃபிராங்கிள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். இந்த அர்த்தத்தை தேடுற நாட்டம் நிறைவேறாத போது ஒரு வெறுமை உணர்வு, அதாவது எக்ஸிஸ்டென்ஷியல் வேக்யூம், இருத்தலியல் வெற்றிடம்னு சொல்றார்.
அது ஏற்படுது.
இருத்தலியல் வெற்றிடமா?
ஆமா, இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இத பார்க்க முடியுது. ஒருவித சலிப்பு, போர்டம், எதையும் செய்ய தோணாத ஒரு மந்த நிலை, அபாத்தி, வாழ்க்கை அர்த்தம் இல்லாதது மாதிரி ஒரு உணர்வு.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஃபிராங்கிள் ஒரு அமெரிக்க மாணவனோட கடிதத்தை மேற்கோள் காட்டுறார். அந்த பையன் எழுதுறான், எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு, நல்ல படிப்பு இருக்கு, கார் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, தேவைக்கு அதிகமான செக்ஸ், அதிகாரம்னு ஃபீல் பண்ற அளவுக்கு விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு தான் எனக்கு தெரியல.
அடேப்பா, எல்லாம் இருந்தும் அர்த்தம் தெரியலையா? ஆமா, இந்த அர்த்தமேயை உணர்வு தான் இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குன்னு ஃபிராங்கிள் சுட்டி காட்டுறார்.
என்ன மாதிரி பிரச்சனைகள்?
முக்கியமா மூணு சொல்றார். மன அழுத்தம், டிப்ரெஷன், போதைக்கு அடிமையாதல், அடிக்ஷன், அப்புறம் வன்முறை, அக்ரெஷன். இந்த மூணும் அவர் மாஸ் நியூரோட்டிக் ட்ரையாட்னு சொல்றார். இது பெரும்பாலும் அந்த இருத்தலியல் வெற்றிடத்தோட வெளிப்பாடுகளா தான் இருக்கு.
சும்மா ஒரு தியரியா சொல்றாரா, இல்ல இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இல்ல இல்ல ஆதாரம் இருக்கு. இடாஹோ மாநில பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு நடத்துனாங்க.
ம்.
அங்க தற்கொலைக்கு முயற்சி செஞ்ச மாணவர்கள்ல யோசிச்சு பாருங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர்.
ம். எண்பத்தஞ்சு சதவீதமா?
ஆமா, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் வாழ்க்கை அர்த்தமற்றதா உணர்ந்ததால தான் அப்படி செஞ்சதா சொல்லிருக்காங்க.
ம்.
இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, அவங்கள பெரும்பான்மையானவங்களுக்கு தொண்ணூத்தி நாலு சதவீதம் பேருக்கு படிப்பு, குடும்பம், ஆரோக்கியம்னு மத்ததெல்லாம் நல்லாதான் இருந்திருக்கு.
அப்போ அந்த இன்பத்தை தேடுறது, அதிகாரத்தை தேடுறது, இதெல்லாம் கூட ஒருவேளை அர்த்தம் கிடைக்காததோட ஒரு மாற்று வழியா இருக்குமோ?
மிக சரியா சொன்னீங்க. ஃபிராங்கிள் அதான் சொல்றார். பெரும்பாலும் இந்த இன்பத்துக்கான நாட்டமோ, will to pleasure, அல்லது அதிகாரத்துக்கான நாட்டமோ, will to power, முதன்மையானது இல்ல. அது பெரும்பாலும் அர்த்தத்துக்கான நாட்டம் நிறைவேறாததோட ஒரு மாற்று வடிவங்களா தான், சப்ஸ்டிடியூட்ஸா தான் இருக்கு.
ஓஹோ.
வியன்னாவுல பிராட்டர்னு ஒரு பெரிய பொழுதுபோக்கு பூங்கா இருக்கு. அங்க வர்றவங்க கிட்ட ஒரு ஆய்வு செஞ்சப்ப இது தெரிஞ்சது. ரொம்ப தீவிரமா சந்தோஷத்தை தேடி வர்றவங்க பெரும்பாலும் வாழ்க்கையில ஒரு அர்த்தம் இல்லாம தவிக்கிறவங்களா இருந்தாங்க.
சரி, அப்போ இந்த அர்த்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? சும்மா நாமளா ஒன்னு உருவாக்கிக்கலாமா? ஃபிராங்கிள் என்ன சொல்றார்?
இல்ல, இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ஃபிராங்கிள் தெளிவா சொல்றார், அர்த்தம்ங்கிறது நாம உருவாக்குறது இல்ல, நாம கண்டுபிடிக்க வேண்டிய ஒண்ணு. டிடெக்ட் பண்ணணும், இன்வென்ட் பண்ணக்கூடாது.
கண்டுபிடிக்கணுமா? எப்படி?
அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. ரோஷாக் மைத்தட சோதனை தெரியும் இல்லையா? அதுல நாமளே தான் ஒரு உருவத்தை, அர்த்தத்தை புகுத்துறோம். நம்ம மனசுல இருக்கிறத அதுல பாக்குறோம்.
ஆமா.
ஆனா வாழ்க்கை அப்படி இல்ல. வாழ்க்கைங்கிறது ஒரு எம்பெடட் ஃபிகர் மாதிரி, ஒரு படத்துக்குள்ள மறைஞ்சிருக்கிற இன்னொரு உருவம் மாதிரி. அதுல ஏற்கனவே ஒரு அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. நாம தான் அதை தேடி கண்டுபிடிக்கணும். அது புறவையானது, அப்ஜெக்டிவ். நம்ம இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கிறது இல்ல.
புரிஞ்சுது. அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்க தேடுறது? ஃபிராங்கிள் அதுக்கு ஏதாவது வழிகள் சொல்றாரா?
நிச்சயமா. அவர் மூணு முக்கியமான வழிகளை சொல்றாரு. அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு வழிகள்.
என்னென்ன அது?
முதலாவது, ஒரு வேலைய உருவாக்குறது மூலமா அல்லது ஒரு செயலை செய்யறது மூலமா. Creating a work or doing a deed. நம்ம திறமைய வச்சு ஏதோ ஒன்ன உருவாக்குறது, ஒரு லட்சியத்துக்காக உழைக்கிறது.
ஓகே. ரெண்டாவது?
ரெண்டாவது, எதையாவது அனுபவிக்கிறது மூலமா அல்லது ஒருத்தரை சந்திக்கிறது மூலமா. குறிப்பா அன்பு செலுத்துறது மூலமா. Experiencing something or encountering someone. முக்கியமா லவ். இயற்கையோட அழகு, ஒரு நல்ல இசை, ஒரு கலைப்படைப்பு, இல்ல இன்னொரு மனுஷனை ஆழமா புரிஞ்சிக்கிறது, அன்பு செலுத்துறது.
சரி, மூணாவது வழி. இதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் பிராங்க்லோட தனித்துவமான பார்வை. மூணாவது வழி, தவிர்க்க முடியாத துன்பத்தை நாம எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிற நம்ம மனப்பான்மை மூலமா. The attitude toward unavoidable suffering.
இதுதான் கொஞ்சம், என்ன சொல்றது, ஏத்துக்க கஷ்டமா இருக்கு. துன்பத்துல எப்படி அர்த்தம் இருக்க முடியும்? ஒரு பெரிய இழப்பு, நோய், கஷ்டம் வரும்போது அதுல போய் அர்த்தத்தை தேடுறது, இது நடைமுறைக்கு சாத்தியமா?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. இது வந்து துன்பத்தை ரசிக்கிற மனநிலை இல்ல, மசோகிசம் இல்ல, தேவையில்லாத கஷ்டத்தை தேடி போறதும் இல்ல.
சரி.
பிராங்கிள் சொல்றது டிராஜிக் ஆப்டிமிசம். வாழ்க்கையில வலி, குற்ற உணர்வு, மரணம், இந்த மூணும் டிராஜிக் ட்ரையாட், தவிர்க்க முடியாததுன்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சும் நம்ம வாழ்க்கைக்கு ஆம் சொல்லி முன்னேறி போறது.
ம்ஹும்.
சில துன்பங்கள் நம்ம கையில இல்ல, அதை நம்மால மாத்த முடியாது. விதி அப்படி இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல நாம உடைஞ்சு போகாம அந்த சூழ்நிலையில நம்மால என்ன சிறப்பா செய்ய முடியுமோ, என்ன மனப்பான்மையோட அதை எதிர்கொள்ள முடியுமோ, அதுலதான் அர்த்தம் இருக்கு. அப்போ அந்த துன்பம் வெறும் வேதனையா மட்டும் இல்லாம ஒரு மனித சாதனையா, ஒரு ஹியூமன் அச்சீவ்மெண்டா மாறுது.
இதுக்கு அவர் சொன்ன உதாரணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமே.
ஆமா, அந்த வதை முகாம் அனுபவங்கள் அவருக்கு நிறைய கத்துக் கொடுத்திருக்கு. ஒரு மருத்துவர் பிராங்கிள் கிட்ட சொன்ன ஒரு கதை ஞாபகம் வருது. நாஜி முகாம்ல தான் ஒன்பது குழந்தைங்களையும் இழந்த ஒரு யூத பெண்ணுக்கு அவர் சிகிச்சை கொடுத்திருக்காரு. அந்த அம்மா இறந்து போன தன் குழந்தைங்களோட பற்களை வச்சு செஞ்ச ஒரு கைக்காப்பு, ஒரு பிரேஸ்லெட் போட்டிருந்தாங்களாம்.
அட கடவுளே!
இத பார்த்து அந்த மருத்துவருக்கே அதிர்ச்சி. இதை எப்படி உங்களால போட முடியுதுன்னு கேட்டிருக்கார். இது என்ன காட்டுதுன்னா, அந்த அம்மா அந்த கொடூரமான இழப்புலையும் துவண்ட போகல. தன் குழந்தைங்களோட நினைவு, அவங்க வாழ்க்கையோட அர்த்தத்தை அந்த பொருள் மூலமா அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. அந்த துன்பத்தை ஒரு அர்த்தமுள்ள நினைவா மாத்திட்டாங்க.
ம்.
இன்னொரு ரொம்ப பிரபலமான உதாரணம் இருக்கு. மனைவி இறந்து போனதால ரொம்ப மன அழுத்தத்துல இருந்த ஒரு வயதான மருத்துவர் பிராங்கிள பார்க்க வர்றாரு. அவரால அந்த துக்கத்தை தாங்கவே முடியல.
சரி.
பிராங்கிள் அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். ஒருவேளை நீங்க முதல்ல இறந்திருந்தீங்கன்னா உங்க மனைவி எவ்வளவு துக்கத்தை அனுபவிச்சிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க உயிரோட இருக்கிறதுனால அந்த வேதனையை அவங்க படாம நீங்க தடுத்துட்டீங்க இல்லையா?
ஓ.
இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் அந்த மருத்துவரோட தாங்க முடியாத துக்கத்துக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்துச்சு. அது வெறும் இழப்பா இல்லாம மனைவிக்காக அவர் ஏத்துக்கிட்ட ஒரு தியாகமா மாறிடுச்சு.
கேட்கவே மனசு கனக்குது. ஆனா இது ரொம்ப ஆழமான பார்வை. ஒரு சின்ன ஆங்கிள் சேஞ்ச் மொத்த வலியோட அர்த்தத்தையே மாத்துது. இதுக்கு தொடர்பா ஃபிராங்கிள் சுயத்தை கடந்து போறது பத்தி பேசுவாரே, செல்ஃப் டிரான்செண்டன்ஸ்.
ஆமா ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியமான கருத்து.
மகிழ்ச்சியை நேரடியா தேடுனா கிடைக்காதுன்னு சொல்றாரே.
கரெக்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, அர்த்தம்ங்கிறது பெரும்பாலும் நமக்குள்ள இல்ல, நமக்கு வெளியே தான் இருக்கு. ஒரு லட்சியத்துக்காக உழைக்கிறதுலயோ, காஸ் டு சர்வ், இல்ல இன்னொருத்தரை நேசிக்கிறதுலயும் தான் இருக்கு.
ம்ஹும்.
நாம நம்மள பத்தியே யோசிச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கணும், நான் என் திறமைகளை வளர்த்துக்கணும், அதாவது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் பண்ணணும்னு நேரடியா முயற்சி செஞ்சா அது கிடைக்காது, நடக்காது. மகிழ்ச்சிங்கிறது ஒரு விளைவு தான், ஒரு பை ப்ராடக்ட்.
ஓ, அப்ப அது தானா வரணுமா?
ஆமா. எப்போ ஒருத்தர் தன்னை மறந்து ஒரு வேலையிலயோ ஒரு லட்சியத்திலயோ இல்ல இன்னொரு மனிதர் மேலேயோ முழு கவனத்தை செலுத்துறாரோ, அப்போதான் அவர் உண்மையா தன்னையே அடையறார். அப்போதான் மகிழ்ச்சியும் அந்த செல்ஃப் ஆக்சுவலைசேஷனும் தானா ஒரு பக்க விளைவா வருது.
நல்ல உவமை இருக்கே இதுக்கு. கண் பத்தி சொல்வாரே.
ஆமா, கண்ணால நாம உலகத்தை பார்க்க முடியும். ஆனா கண்ணையே பார்க்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? பார்வை போயிடும். அதே மாதிரிதான் நம்ம கவனம் நமக்கு வெளிய அர்த்தம் தரக்கூடிய விஷயங்கள் மேல இருக்கணும். நம்ம மேலேயே இருந்தா அது கிடைக்காது.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இப்போ அர்த்தத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு மூணு வழிகள் பார்த்தோம். இதுக்கு மேல ஃபிராங்கிள் மனுஷனோட ஆன்மீக அம்சம், ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன் பத்தி என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்கலாமா? ஏன்னா நிறைய உளவியல் பார்வைகள் இதை பெருசா கண்டுக்கிறது இல்லையே.
உண்மைதான். இது பிராங்கிளோட பார்வையில ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்றார், மனிதன் வெறும் உடல், சோமா, அப்புறம் மனம், சைக்கி சார்ந்தவன் மட்டும் இல்ல. இன்னைக்கு விஞ்ஞானம் கூட இந்த ரெண்டு பரிமாணங்களை பத்தி தான் அதிகமா பேசுது.
ஆமா.
ஆனா பிராங்கிள் சொல்றார், இது ரெண்டையும் தாண்டி மனிதனுக்கு ஒரு ஆன்மீக பரிமாணமும் ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனும் இருக்கு. சில சமயம் அதுக்கு நோய்ஸ்னு கிரீக்க வார்த்தையை பயன்படுத்துவார். இதுதான் அவனுக்கு முழுமைய கொடுக்குது, அவனை தனித்துவமாக்குது. இதுதான் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்கிற மையம்.
இது மத நம்பிக்கையே குறிக்குதா?
இல்ல, அது மட்டும் இல்ல, இது மனித இயல்போட ஒரு பகுதிங்கிறார். இந்த ஆன்மீக மையம் நம்ம நனவிலை நிலையில கூட செயல்பட முடியும்னு சொல்றார். இது ஃப்ராய்ட் சொன்ன மாதிரி வெறும் it, ego, super ego அப்படிங்கிற கூறுகளோடு முடிஞ்சு போற விஷயம் இல்ல. அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு.
அப்போ நம்ம மனசாட்சி, கான்ஷியன்ஸ், அது இதுக்குள்ள வருமா? நாம சாதாரணமா மனசாட்சின்னா நல்லது கெட்டது சொல்ற ஒரு உள்குரல்னு நினைக்கிறோம். ஃபிராங்கிள் இதை எப்படி வித்தியாசமா பார்க்கறார்?
ரொம்ப நல்ல கேள்வி. பிராங்கிளோட பார்வையில மனசாட்சிங்கிறது வெறும் சூப்பர் ஈகோ இல்ல. அதாவது சின்ன வயசுல இருந்து நாம கத்துக்கிட்ட ஒழுக்க விதிகள், சமூக தந்தை வழி கற்பிதங்கள் மட்டும் இல்ல. அது வெறும் கண்டிஷனிங் இல்ல.
அப்போ அது என்ன?
அது ஒரு உள்ளுணர்வு சார்ந்த இன்ட்யூட்டிவ் திறன், தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது, ப்ரீ லாஜிக்கல். இது பொதுவான சட்டத்திட்டங்களை மட்டும் ஃபாலோ பண்றதில்ல. ஒவ்வொரு தனிப்பட்ட சூழ்நிலையிலையும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம செய்ய வேண்டிய அந்த ஒரு சரியான விஷயம் என்னவோ அதுக்கு அவரு உன்னும் நெசசேன்னு சொல்றார். The one thing necessary. அத நம்ம மனசாட்சி நமக்கு உணர்த்தும்.
ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தனித்துவமான அர்த்தமா?
ஆமா, அத கண்டுபிடிக்க உதவுறது தான் மனசாட்சி. இது வெறும் நம்ம மனசோட குரல் மட்டும் இல்ல, இது நம்ம சுயத்தை தாண்டின ஒண்ணு. அதனாலதான் அவர் அத வாய்ஸ் ஆஃப் டிரான்சென்டென்ஸ்னு சொல்றாரு.
வாய்ஸ் ஆஃப் டிரான்சென்டென்ஸ், நம்மளை விட உயர்ந்த ஒரு இடத்துல இருந்து வர்ற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். அதனாலதான் அது புறவயமான வழிகாட்டுதலை கொடுக்குதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு உலகம் பூரா பொதுவான மதிப்பீடுகள், யூனிவர்சல் வேல்யூஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி காலத்துல நம்ம மனசாட்சிய கூர்மப்படுத்துறது, ரிஃபைனிங் கான்ஷியன்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம்னு ஃபிராங்கிள் சொல்றாரு. ஏன்னா அதுதான் மாறிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை சூழல்ல நமக்கான சரியான பாதைய, அந்தந்த நேரத்துக்கான அர்த்தத்தை காட்ட முடியும்.
ரொம்ப ஆழமா இருக்கு. இப்போ மதம் பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு? குறிப்பா கடவுள் நம்பிக்கை. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகும் அவர் நம்பிக்கையோடு இருந்தார்னு சொல்றாங்க.
ஆமா, அவர் நனவிலி மத உணர்வு, அதாவது அன்கான்ஷியஸ் ரிலிஜியஸ்னஸ் பத்தி பேசுறார். இது என்னன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ கடவுளோடையோ அல்லது ஒரு மீயல் சக்தியோடையோ ஒரு உறவு இருக்குங்கிறது தான். இது ஒரு குறிப்பிட்ட மத அமைப்போட தொடர்புடையதா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
இது எல்லார்கிட்டயும் இருக்குமா? நாத்திகர்கள் கிட்ட கூட வா?
ஆமாம், அப்படிதான் அவர் நம்புறார். ஆனா இந்த உள்ளார்ந்த உறவு அடக்கப்படும் போது, ரிப்ரெஸ்ட் ஆகும்போது சில சமயம் மனநோய் பிரச்சனைகளா வெளிப்படலாம்னு சொல்றார்.
அடக்கப்பட்ட மத உணர்வு நோயா மாறுமா? இதுக்கு உதாரணம் இருக்கா?
இருக்கு. அவர் ஒரு நோயாளிய பத்தி சொல்றார். பல வருஷமா தீவிர எண்ணச் சுழற்சி நோயால, ஆப்செசிவ் கம்பல்சிவ் நியூரோசிஸ்னால பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி. அவங்களுக்கு என்ன பயம்னா, இறந்து போன உங்க அம்மாவும் சகோதரியும் நரகத்துக்கு போயிடுவாங்களோன்னு பயங்கரமா பயந்துகிட்டே இருந்தாங்க.
ஓ.
ஃப்ராங்கல் பார்வையில இது அடக்கப்பட்ட, முறையா வெளிப்படாத மத உணர்வோட ஒரு கோரமான வெளிப்பாடா இருக்கலாம். அவர் ஒரு மேற்கோள் சொல்வார், நம்ம கிட்ட இருக்கிற தேவதை அடக்கப்பட்டா அது பிசாசா மாறும். அதாவது ஆரோக்கியமான ஆன்மீக தேடல் தடுக்கப்படும் போது அது மூடநம்பிக்கையா, பயமா, தீவிர எண்ணங்களா மாறலாம்.
ஆனா அதே சமயம் அவர் மதங்களை விமர்சிக்கவும் செய்யறாரா?
ஓ, நிச்சயமா. மதத்தை ரொம்ப குறுகலா, வெறும் சடங்குகள்லயும் நிறுவனங்கள்லயும் குறிப்பிட்ட சபைகள்லயும் மட்டும் பாக்குறத அவர் கடுமையா எதிர்க்கிறார்.
கடவுள் ரொம்ப கராரா, என் சபையில சேர்ந்தாதான் மோட்சம், இல்லனா தண்டிப்பேன்னு சொல்ற மாதிரி சித்தரிக்கிற மத போதனைகளை அவர் கண்டிக்கிறார்.
அப்போ மதம் எப்படி இருக்கணும்னு சொல்றார்?
மதங்கிறது ரொம்ப தனிப்பட்ட பர்சனலைஸ்டு அனுபவமா இருக்கணும்னு சொல்றார். ஒவ்வொருத்தரும் தனக்கு புரிஞ்ச மொழியில, தனக்கு இயல்பான வழியில அந்த மீயல் சக்தியோட ஒரு உறவா வளர்த்துக்கணும். அது இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆஷ்விட்ஸ் பத்தி என்ன சொல்றாரு? அந்த அனுபவத்துக்கு பிறகு கடவுள் நம்பிக்கை எப்படி?
அது ரொம்ப முக்கியம். ஆஷ்விட்ஸ் மாதிரி கொடூரங்களுக்கு பிறகும் கடவுள் மேல நம்பிக்கை வைக்க முடியும்னு அவர் உறுதியா நம்பினாரு. ஆனா அந்த நம்பிக்கை நிபந்தனையற்றதா, அன்கண்டிஷனலா இருக்கணும்னு சொன்னார். ஒரு அப்பாவி குழந்தை கஷ்டப்பட்டா உடனே கடவுள் இல்லைன்னு சொல்றது உண்மையான நம்பிக்கை இல்ல. வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருந்தாலும் அந்த நம்பிக்கையை விடாம இருக்கணும்னு சொல்றாரு.
சரி, இவ்ளோ தத்துவார்த்தமா ஆழமா வாழ்க்கையை அணுகுற பிராங்கலோட கருத்துக்கள் நடைமுறையில எப்படி உதவுது? குறிப்பா உளவியல் சிகிச்சைக்கு லோகோதெரபி எப்படி வேலை செய்யுது?
ம் லோகோதெரபி மற்ற உளவியல் சிகிச்சைகளுக்கு ஒரு மாற்று அப்படின்னு பிராங்கிள் சொல்லல. ஆனா அது ஒரு முக்கியமான துணையா இருக்க முடியும். முக்கியமா அது உளவியல் சிகிச்சையை மறுபடியும் மனிதமயமாக்குது. ரீஹியூமனைசேஷன் ஆஃப் சைக்கோதெரபின்னு சொல்லலாம்.
மனிதமயமாக்குதா? எப்படி?
இன்னைக்கு பல சிகிச்சை முறைகள் என்ன பண்ணுது? மனிதனை வெறும் இயந்திரமா பாக்குது, இல்லனா அவனோட மூளையில நடக்கிற சில வேதியியல் மாற்றங்களோட விளைவா பாக்குது, இல்லனா அவனோட கடந்த கால அனுபவங்களோட ஒரு கைதியா பாக்குது. பிராங்கிள் இந்த குறைப்பு வாதத்தை, ரிடக்ஷனிசம ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார்.
ஏன் எதிர்க்கிறார்?
ஏன்னா அப்படி மனுஷனை சுருக்கி பாக்குறது அவனோட சுதந்திரத்தையும் ஃப்ரீடம், பொறுப்புணர்வையும் ரெஸ்பான்சிபிலிட்டி, அர்த்தத்தை தேடுற திறனையும் மழுங்கடிச்சிடும். மனுஷன் வெறும் அவனோட கடந்த காலத்தோட விளைவு மட்டும் இல்ல, அவன் எதிர்காலத்தை நோக்கி ஒரு அர்த்தத்தை நோக்கி நகரக்கூடியவன்.
இதுக்கு அந்த பீஸ்கோ தொண்டர்கள் கதை ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
அருமையான உதாரணம். ஆப்பிரிக்காவுக்கு சேவை செய்ய போன சில அமெரிக்க இளைஞர்கள் கதை அது. அவங்க ரொம்ப ஆர்வமா ஒரு லட்சியத்தோட போயிருக்காங்க. ஆனா அங்க நடந்த குழு அமர்வுகள்ல, குரூப் தெரப்பில ஒரு உளவியலாளர் என்ன சொல்லிட்டார்னா, நீங்க எல்லாம் சேவை செய்ய வந்ததெல்லாம் சும்மா, உங்களுக்கெல்லாம் ஏதோ தனிப்பட்ட தாழ்வு மனப்பான்மை இருக்கு, ஹேங்கப்ஸ், அதை சரி செய்ய தான் இங்க வந்திருக்கீங்க, மத்தவங்க மேல ஆதிக்கம் செலுத்துற ஒரு மறைமுக முயற்சி தான் அப்படின்னு சொல்லிட்டார்.
அடப்பாவமே.
இதை கேட்டதும் அந்த இளைஞர்கள் மனசுடைஞ்சு போயிட்டாங்க. அவங்களோட நல்ல நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்கினதும் அவங்க ஆர்வத்தை இழந்துட்டாங்க. பிராங்கிள் சொல்றாரு, இந்த மாதிரி உண்மை உடைத்தல் அன்மாஸ்கிங் பண்றேன்னு சொல்லி மனுஷனோட நல்ல பண்புகளை, லட்சியங்களை கொச்சப்படுத்தக்கூடாது. அப்படி செஞ்சா அந்த உளவியலாளர் தான் தன்னோட கீழ்த்தரமான நோக்கத்தை, ஒருவித சினிசிசம வெளிப்படுத்துறாருன்னு சொல்றார்.
போத்தேவோட மேற்கோள அடிக்கடி சொல்வாரே பிராங்கில், மனுஷனா அவன் எப்படி இருக்கானோ அப்படியே பார்த்தான்.
அவனை இன்னும் மோசமாக்குறோம். ஆனா அவனை எப்படி இருக்கணுமோ, எப்படி ஆக முடியுமோ அப்படி பார்த்தா அவன் அப்படி ஆகிறதுக்கு நாம உதவுறோம்.
இதுதான் லோகோதெரபியோட அடிப்படை நம்பிக்கை. மனுஷனோட பொட்டென்ஷியலை நம்பணும்.
சரி, லோகோதெரபியில ஏதாவது குறிப்பிட்ட டெக்னிக்ஸ் இருக்கா? சிகிச்சை முறைகள்?
இருக்கு, ரெண்டு முக்கியமான உத்திகள் இருக்கு. ஒன்னு செல்ஃப் டிட்டாச்மெண்ட்.
Self detachment.
ஆமா, நம்ம கிட்ட இருந்து நாமளே கொஞ்சம் விலகி நின்னு நம்மள ஒரு மூன்றாம் நபர் மாதிரி பாக்குற திறன். நம்ம சூழ்நிலைகளை, நம்ம உணர்வுகளை கொஞ்சம் தள்ளி நின்னு பாக்குறது. இது மனுஷனுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு அற்புதமான திறன். குறிப்பா மனுஷனோட நகைச்சுவை உணர்வு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர், இதுக்கு பயன்படுத்தலாம்.
ஓ, நகைச்சுவை உணர்வா?
ஆமா, இது ரெண்டாவது உத்தியோட தொடர்புடையது. அதுக்கு பேரு பாரடாக்சிக்கல் இன்டென்ஷன், அதாவது முரண்பாடான நோக்கம்.
அது என்ன முரண்பாடான நோக்கம்?
இது குறிப்பா பய நோய்கள், ஃபோபியாஸ் அல்லது தீவிர எண்ணச் சுழற்சி, ஓசிடி மாதிரி பிரச்சனைகளுக்கு உதவுது. இப்போ ஒருத்தருக்கு பொது இடத்துல கை நடுங்குமோன்னு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
பாரடாக்சிக்கல் இன்டென்ஷன் என்ன பண்ணும்னா, அந்த நபர்கிட்ட அடுத்த தடவை நீங்க வெளிய போகும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்க கைய நடுக்கி காட்டுங்க, எல்லார் முன்னாடியும் எவ்வளோ நடுக்க முடியுமோ நடுக்கி காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு வேணுனே கொஞ்சம் நகைச்சுவையோட அந்த பயப்படுற விஷயத்தையே செய்ய சொல்லும்.
இதனால பயம் போயிடுமா?
போகும். ஏன்னா அந்த பயத்தோட சுழற்சி உடைக்கப்படுது. நாம எதை தவிர்க்க நினைக்கிறோமோ அதுதான் அதிகமா நடக்கும், ஆன்டிசிபேட்டரி ஆங்ஸைட்டி. ஆனா எதை நாம வேணும்னே செய்ய நினைக்கிறோமோ அதுக்கு மேல இருக்கிற பயம் போயிடும். நாம நம்ம பயத்தை பார்த்து சிரிக்கிறப்போ அதனோட சக்தி குறையுது. இது அந்த செல்ஃப் டிட்டாச்மெண்ட் திறனை பயன்படுத்துது. நம்மால நம்ம பயத்திலிருந்து விலகி நிக்க முடியுங்கிறத காட்டுது. பல ஆய்வுகள்ல இது பயனுள்ளதா நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ லோகோதெரப்பி செய்யறவரு நோயாளிக்கு நீ இதுதான் செய்யணும், இதுதான் உன் வாழ்க்கையோட அர்த்தம்னு நேரடியா சொல்ல மாட்டாரா?
சொல்ல மாட்டார், சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னா அது வெறும் அறிவுரை சொல்ற மாதிரி ஆயிடும். அது டாக்டரோட வேலை இல்ல.
அப்ப என்ன செய்வாங்க?
லோகோ தெரபிஸ்ட் செய்யறது என்னன்னா, வாழ்க்கையில அர்த்தம் இருக்கு, அது எந்த சூழ்நிலையிலயும் இருக்கு, நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் கூட இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை நோயாளிக்கு உணர்த்துறது. அந்த அர்த்தம் என்னங்கிறத ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க மனசாட்சியோட உதவியோட அவங்கவங்க பொறுப்புல தான் கண்டுபிடிக்கணும். சிகிச்சையாளர் அந்த தேடலுக்கு ஒரு துணையா இருப்பார், அவ்வளவுதான். அந்த பொறுப்பை நோயாளி கிட்ட இருந்து எடுக்க மாட்டார்.
புரியுது. இன்னைக்கு நாம விக்டர் பிராங்கலோட உலகத்துக்குள்ள ஒரு ஆழமான பயணம் செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில அர்த்தத்துக்கான தேடலுங்கிறது சும்மா ஒரு ஆடம்பரம் இல்ல, அது ஒரு அடிப்படை தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, இன்பம் அதிகாரத்தை விட அது முக்கியமானது.
அப்புறம் கஷ்டம் வந்தா கூட அதை நாம எதிர்கொள்ற மனப்பான்மையில அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும். நம்ம மனசாட்சி அதுக்கு ஒரு வழிகாட்டி. லோகோதெரப்பி எப்படி ரொம்ப மனிதநேயத்தோட உளவியல் சிகிச்சையை அணுகுதுன்னு பார்த்தோம்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா ஃபிராங்கல் சொல்ற மிக முக்கியமான விஷயம் இதுதான்.
வாழ்க்கை எந்த சூழ்நிலையிலும் ஒரு அர்த்தத்தை தன்னுள்ள வச்சிருக்கு. அது நம்ம கிட்ட ஒரு கேள்வியோட நிக்குது.
நம்ம பதில் சொல்லணும்.
ஆமா, அந்த பதில் நாம செய்யற வேலையில இருக்கலாம், நாம விரும்புற ஒருத்தரை நேசிக்கிறதுல இருக்கலாம், இல்ல நாம தவிர்க்க முடியாத கஷ்டங்களை ஏத்துக்கிற நம்ம தைரியத்துல, நம்ம மனப்பான்மையில இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த அர்த்தத்தை கண்டுபிடிக்கிற பொறுப்பு நம்ம ஒவ்வொருவர் கையிலயும் இருக்கு. நம்ம மனசாட்சி அதுக்கு வழிகாட்டும்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி கேள்வி. ஃபிராங்கில் சொல்ற மாதிரி உண்மையான நிறைவு, உண்மையான மகிழ்ச்சிங்கிறது நம்மள பத்தியே யோசிக்கிறதுலயோ நேரடியா சந்தோஷத்தை தேடுறதுலயோ இல்லாம, நம்மளை விட பெரிய ஒரு விஷயத்துக்காக, அது ஒரு லட்சியமா இருக்கலாம், இன்னொரு மனுஷனா இருக்கலாம், நம்மள அர்ப்பணிக்கிறதுல தான் செல்ஃப் டிரான்செண்டன்ஸ்ல இருக்குன்னா, அது நாம நம்ம வாழ்க்கைய பார்க்கிற விதத்தையே மாத்துற மாதிரி இல்லையா?
ம் நல்ல கேள்வி.
நேரடியா மகிழ்ச்சியை துரத்துனா அது தப்பிச்சு போயிடும். ஆனா அர்த்தத்தை தேடனா மகிழ்ச்சி தானா ஒரு பக்க விளைவா பின்தொடரும்னு சொல்றார். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இத மாதிரி இன்னொரு ஆழமான பார்வையோட சந்திப்போம்.